உங்க முன்னாடி ஒரு இந்தியா இருக்கு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒரு இந்தியா இருந்துச்சு. அதுல யார் சொத்து அதிகமா வச்சிருக்காங்களோ, விவசாய நிலம் அதிகமா இருக்காங்களோ அவங்க தான் நம்பர் ஒன்னா இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பெருநில கிழார்களா இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்துச்சு, யாரு படிக்கிறாங்களோ அவங்க வேலைக்கு போவாங்க, அவங்க பெட்டர் ஆயிடுவாங்க. இன்னைக்கு இண்டஸ்ட்ரி அதிகம் மாறிடுச்சு. நாளைக்கு என்ன பரமன், இண்டஸ்ட்ரி யார் வச்சிருக்காங்களோ அவங்க பெரிய ஆளா வருவாங்க. அதுதான் இப்போ அடுத்த உலகம், அதுவும் மாறும். இப்போ இது எல்லாத்துலேயும் நான் தப்பிச்சு வரணும்னா என்ன பரமன், யார் தன்னை அப்டேட்டாக வச்சிருக்காங்களோ அவங்க மட்டும் தான் நாளைக்கு உலகத்தில் ஜெயிக்க முடியும். அப்டேட்டாக வச்சுக்கிறதுக்கு என்ன பரமன் செய்யணும்? குழந்தைங்க நிறைய படிக்கணும். படிக்கிற பழக்கத்தை கொடுத்துருங்க, அது வந்துக்கிட்டே போகும். ஏன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு கோல் வைப்பீங்க, அவனை நான் மியூசிக் கிளாஸில் போடுறேன் அப்படின்னு கொண்டு போவீங்க. மூணு வருஷத்தில் அந்த மியூசிக் பரனுக்கு போயிடும். அவன் டென்னிஸ் போகிறாமா, டென்னிஸ் கிளாஸில் கொண்டு போய் விட்டு வருவீங்க. திருப்பி அங்கேருந்து வருவான், அம்மா என்ன செஸ்ஸில் போடுமா, உனக்கு செம டேய் ஒரு கிளாஸில் நீ போக மாட்டியா? குழந்தைங்களோட இன்ட்ரெஸ்ட் மாறும், இன்ட்ரெஸ்ட் மாறும். பரமன் அப்போ எல்லாத்துக்கும் போட்டது வேஸ்ட்டா? எதுவுமே வேஸ்ட் கிடையாது, எதுவுமே வேஸ்ட் கிடையாது. நாளைக்கு உலகத்துக்கு ஒன்னே ஒன்று நல்லா தெரியறதை விட பத்து ஓரளவுக்கு தெரிஞ்சா அவன் பர்சனாலிட்டியாக இருப்பான்.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.